எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Malliga Narayanan YouTube channel. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, அவல் கேசரி எப்படி செய்யுதுன்னு, அதுக்கு தேவையான பொருட்கள்.
அவல் கேசரிங்க. அவல் கேசரி தேவையான பொருட்கள்: சிவப்பு அவல் எடுத்திருக்கேங்க. கைக்குத்தல் அவல், சிவப்பு அவல் எடுத்திருக்கேன். ஒரு கப் அவல், அரை கப் சர்க்கரை, முந்திரி, ஏலக்காய், நெய், திராட்சை.
வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
ஒரு பாண்டில் வச்சுட்டு இதில் வறுக்கணுங்க. சும்மாவே வறுத்தணும். இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கணுங்க. வாசனை வர்ற வரைக்கும் வறுக்கணுங்க. இது வறுத்து எடுத்துக்கிட்டுங்க. இதுக்கு வந்து 2 கப் தண்ணி ஊற்றணும். ஒரு சிட்டிகை உப்புத்தூள் போடணுங்க. அப்போ தான் டேஸ்ட் வரும். ஒரு சிட்டிகை உப்புத்தூள் சூடாச்சுங்க. இப்போ சர்க்கரை போட்டுரும். சர்க்கரை கரைஞ்சி கொதிக்கும் போது பாருங்க, இந்த அவலை வறுத்து இப்படி மிக்சியில் போட்டு வச்சுருக்கேன் நொய் நொய்யாக. ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, இந்த அளவு திட்டம் இருந்த போதும். ஏலக்காய் ஒரு 3 போட்டு இந்த தூள் பண்ணியிருக்கேன். கரைஞ்சி கொதிக்குது பாருங்கள். இப்போ வந்து கொட்டணும். அதை காட்டுறேன். இது கிண்டினே இருக்கணுங்க. ஒரு சின்ன பாண்டில் வச்சுருக்கேங்க. காஞ்சி போய் நெய் போடணும். முந்திரி போட்டிருக்கேன். திராட்சை போடுறேங்க.
சொல்லிட்டேன். அவ்வளோதாங்க, கேசரி ரெடிங்க. அவல் கேசரி ரெடிங்க. சிம்பிளான ஸ்வீட்டுங்க. இப்படி ஒட்டாமல் வர வரைக்கும் கிண்டணுங்க. பாத்திரத்தில் ஒட்டாமல் வரணும். அவல் கேசரி ரெடிங்க. மத்தியானமாக பொடி எடுத்து.